Hi everyone, welcome to Pen Paper TNPSC. இந்த வீடியோவில் 10th social lesson 5 பார்க்க போகிறோம். ஸோ என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஹெட்டிங் என்னென்னா 19ஆம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கம். அப்போ 19ஆம் நூற்றாண்டு 1801 அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அப்போ அதுக்கு முன்னாடி பெரிய அளவில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள் கிடையாது. ஸோ 1801 தான் பெரிய அளவில் வந்து அதனுடைய தாக்கம் இருந்தது. ஸோ அப்போ தான் இதனுடைய எழுச்சியும் பயங்கரமாக இருந்தது. ஸோ அதனால தான் 19ஆம் நூற்றாண்டுனே மென்ஷன் பண்ணி நமக்கு கொடுக்குறாங்க. ஸோ அறிமுகத்தில் என்ன கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இன்ட்ரடக்ஷன், இந்த லெசனோட இன்ட்ரடக்ஷன் என்ன அப்படின்னா, ஆங்கில கல்வி எதுக்காக கொண்டு வரப்பட்டது, ஆங்கில கல்வி கொண்டு வரப்பட்டதனுடைய விளைவு என்ன, அதை தான் முதல்ல கொடுக்குறாங்க. ஸோ அப்போ எழுத்தர்களை உருவாக்கும் நோக்கில தான் கொண்டு வந்தாங்க. ஸோ கிளர்க்கை வந்து உருவாக்குற நோக்கோட தான் கொண்டு வந்தாங்க. ஏன் அப்படின்னா, அவங்க வந்து இங்கே அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ண, இந்தியாவில் அவங்க அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ண அவங்களுக்கு பெரிய அளவில் வந்து கிளர்க்கு தேவைப்படுது. ஆனால் அத்தனை பேரை வந்து ஐரோப்பில இருந்தும் இங்கிலாந்துலேருந்தும் கொண்டு வர்றது கஷ்டம். ஸோ கொண்டு வந்தாலுமே அவங்களுக்கான சம்பளம்ங்கிறதும் அதிகமாக கொடுக்கணும். ஸோ அப்போ இங்கே நம்ம இந்தியாவில் ஆங்கில கல்வியை கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா, இங்கே ஆங்கில கல்வி படித்த இளைஞர்களை அவங்க வந்து கிளர்க்காக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற நோக்கத்தோட தான் கொண்டு வந்தாங்க. ஸோ இதில் கிறிஸ்துவத்துக்கு ஒரு முக்கியமான இடம் இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, கிறிஸ்டியானிட்டி ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, கிறிஸ்டியானிட்டியை பரப்புறதுக்காக, கிறிஸ்துவத்தை பரப்புறதுக்காக கிறிஸ்டியன் மிஷினரிஸ் வந்திருக்கும். ஸோ கிறிஸ்டியன் மிஷினரிஸ் வந்திருக்கும். அப்போ அவங்க கிறிஸ்துவத்தை பரப்புறப்ப அவங்க என்ன செஞ்சிருப்பாங்க அப்படின்னா, இங்கே இருக்கிற மக்களுக்கு கல்வியை கொடுத்துருப்பாங்க. இங்கே இருக்கிற மக்களுக்கு கல்வியை கொடுத்துருப்பாங்க. ஸோ பாரபட்சம் பார்க்காம, ஏற்றத்தாழ்வு பார்க்காம அனைவருக்குமே கல்வியை கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்படி கிறிஸ்துவ மதத்தை பரப்புறதுக்காக அந்த கிறிஸ்டியன் மிஷினரி கல்வியை கொடுத்ததனுடைய தாக்கமும் இங்க நடந்த சமூக சமுதாய சீர்திருத்த இயக்கத்துல வந்து ஒரு முக்கியமான பங்கு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இந்த படித்த இளைஞர்கள் இப்போ ஆங்கில கல்வி, மேற்கத்திய கல்வியை படிச்சுட்டாங்க. ஸோ இந்த படித்த இளைஞர்கள் சிறிதளவில் இருந்தாலும், எண்ணிக்கையில சிறியதாக இருந்தாலுமே, அரசியல்லையும் சரி சீர்திருத்த இயக்கத்திலையுமே சரி, இவங்க தலைமை ஏற்று முன்னோக்கி கொண்டு போறாங்க. ஸோ இவங்க தலைமை வகித்து முன்னோக்கி கொண்டு போறாங்க. ஸோ அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த இப்ப படித்த இளைஞர்கள் இந்த சமூக சீர்திருத்த இயக்கங்களை எடுத்து முன்னோக்கி கொண்டு போறாங்களே. ஸோ இவங்க வந்து நம்மளுடைய இந்திய பழக்க வழக்கங்கள், பழங்கால பழக்க வழக்கங்களை வந்து தப்பாகவே இருந்தாலும் பெரிய அளவில் வந்து ஆய்வுக்கு உட்படுத்த விரும்பலை. ஸோ பெரிய அளவில் அதை ஆய்வுக்கு உட்படுத்த விரும்பலை. ஏன் அப்படின்னா, இப்போ இந்தியன் கல்ச்சர், நம்மளுடைய பழக்க வழக்கங்களை வந்து ஆய்வுக்கு உட்படுத்தி அது தப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னா, அது வந்து மேற்கத்தியர்களுக்கு இன்னும் வந்து ஒரு இதான விஷயங்களா மாறிடும். ஸோ அப்போ வந்து நம்ம அதை வந்து அது தப்புங்கிறத கரெக்டான விஷயத்தை எடுத்துக்கணும், தப்பான விஷயத்தை விட்டுருவோம். ஸோ அப்படிங்கிற ஒரு மன சிந்தனையோட, அப்படிங்கிற ஒரு மனப்போக்கோட தான் இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே செயல்பட்டிருப்பாங்க. ஸோ அதே நேரத்தில் மேற்கத்திய முறைகளில் சரியான விஷயங்களை எடுத்துக்கணும். ஸோ ரெண்டையுமே இந்திய பண்பாட்டிற்கும் மேலை பண்பாட்டிற்கும் இடையே இணக்கத்தை ஏற்படுத்தின. ஸோ ரெண்டையுமே ஒரு நேரான கோட்டில் கொண்டு போக தான் முயற்சிச்சிருப்பாங்க. ஸோ இது தப்பு அது ரைட்டு அப்படின்னு எதுவுமே சொல்லலை. எல்லா இந்திய கல்ச்சர்லையும் சரி மேற்கத்திய விஷயங்கள்லையும் சரி கரெக்டான விஷயங்களை எடுத்துக்கிறோம், தப்பான விஷயத்தை நிராகரிச்சிடுறோம். ஸோ அதுதான். ஸோ இங்கே அவங்க அப்படி என்ன ஆரம்பிச்சாங்க அப்படின்னா சதியை எதிர்த்திருப்பாங்க. சதினா என்ன? கணவர் இறந்த உடனே பெண்களும் அவருடைய மனைவிகளும் உடன்கட்டை ஏறிடணும், அதே தீயில விழுந்து இறந்துடணும் அப்படிங்கிற விஷயத்த எதிர்த்திருப்பாங்க. ஸோ சதி உடன்கட்டை ஏறுதலை எதிர்த்தாங்க. ஸோ பெண் சிசு கொலை, பெண் குழந்தையா பிறந்துருச்சுன்னா சிசுவிலேயே கொன்றணும் அப்படிங்கிறத எதிர்த்திருப்பாங்க. குழந்தை திருமணம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான பழக்க வழக்கங்களை எதிர்த்திருப்பாங்க. ஸோ இந்த 19ஆம் நூற்றாண்டுல சமயம் சார்ந்த சீர்திருத்த இயக்கங்கள் தான் பார்க்க போறோம். ஸோ இந்த 19ஆம் நூற்றாண்டுல சமயம் சார்ந்த சீர்திருத்த இயக்கங்கள் பொதுவாக ரெண்டா பிரிக்கலாம். ஸோ பொதுவாக ரெண்டா பிரிக்கலாம். ஸோ என்னென்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒன்று ரீஃபார்ம், இன்னொன்று ரிவைவலிஸ்ட். ரீஃபார்ம் அப்படின்னா என்ன அப்படின்னா சீர்திருத்தம், சீர்திருத்த இயக்கங்கள், சீர்திருத்த இயக்கங்கள். ரிவைவலிஸ்ட் அப்படின்னா என்னன்னா சமய புத்தெழுச்சி மீட்டெடுப்பு இயக்கங்கள். அப்ப ரீஃபார்முக்கும் ரிவைவலிஸ்டுக்கும் என்ன வித்தியாசம்? ரீஃபார்முக்கும் ரிவைவலிஸ்டுக்கும் என்ன வித்தியாசம்? சீர்திருத்த ரீஃபார்ம்னா என்னன்னா சீர்திருத்த இயக்கம். சீர்திருத்த இயக்கத்துக்கும் இந்த சமய புத்தெழுச்சி மீட்பு இயக்கத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, reform movements அப்படின்னா வெஸ்டர்ன் கல்ச்சரை அப்படியே ஏத்துக்கிட்டு இங்க இருக்கிற சமுதாயத்தை சீர்திருத்தணும், நம்ம ரீஃபார்ம் பண்ணணும், மாத்தணும் அப்படின்னு நினைச்சிருப்பாங்க. ரிவைவலிஸ்ட் அப்படின்னா பழைய ரிலீஜியன், ஓல்டு ரிலீஜியன். இப்போ உதாரணத்துக்கு ஹிந்துத்துவத்தை எடுக்கலாம். ஹிந்து அப்படிங்கிறது ஒரு பழைய இந்திய ரிலீஜியன். இதுக்கு ஒரு புது லைஃப் கொடுக்கணும், இதுக்கு ஒரு புது லைஃப் கொடுக்கணும் அப்படின்னு கிளம்பியிருப்பாங்க. ஸோ நம்ம பார்க்குறப்ப நல்லாவே புரியும். So Arya Samaj, Ramakrishna Mission, Deoband movement. Deoband மூமெண்ட்டுங்கிறது முஸ்லீம் இயக்கம், நம்ம பின்னாடி பார்க்க போகிறோம். ஸோ இவங்கெல்லாம் வந்து சமய புத்தெழுச்சி மீட்பு இயக்கங்கள். இதே இது பிரம்ம சமாஜ், பிரார்த்தனா சமாஜ், அலிகார் இயக்கம்லாம் சீர்திருத்த இயக்கங்கள்ல வரும். ஸோ அடுத்து ஃபர்ஸ்ட் டாபிக். ஸோ இது போக என்ன அப்படின்னா இந்த ஜாதியை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி, ஜாதிய முறையை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி சிலர் முன்னெடுத்து நடத்தியிருப்பாங்க. குறிப்பா பூனேல, கேரளாவில், தமிழ்நாட்டில். பூனேல ஜோதிபா பூலே, கேரளாவில் நாராயணகுருவும் ஐயங்காளியும், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ராமலிங்க அடிகள், அயோத்திதாசர். ஸோ இவங்களை பற்றியெல்லாம் நம்ம பின்னாடி இப்போ பார்க்க போகிறோம். ஸோ வங்காளத்தில் தொடக்க கால சீர்திருத்த இயக்கங்கள் தான் ஃபர்ஸ்ட் டாபிக். ஸோ வங்காளத்திலேருந்து ஏன் ஆரம்பிக்குது அப்படின்னா இந்த சீர்திருத்த இயக்கங்கள், இந்த reform movements பெரும்பாலுமே எங்க தொடங்குச்சு அப்படின்னா பெங்காலில் தான் தொடங்கியிருக்கும். ஸோ வங்காளத்தில் தான் முதல்ல வங்காளம், இந்த ஏரியா வங்காளத்துல தான் முதல் முதல்ல தொடங்கியது. ஸோ அப்போ ராஜாராம் மோகன் ராய் தான் அதுக்கு முன்னோடியாக இருந்திருப்பாரு. ஸோ ராஜாராம் தொடங்கின இயக்கம் தான் பிரம்ம சமாஜ். ஸோ ராஜாராம் மோகன் ராய் அதுக்கு முன்னோடியாக இருந்திருப்பாரு. ராஜாராம் மோகன் ராயினுடைய பிறந்த ஆண்டு, இறந்த ஆண்டு 2 3 ஞாபகம் வச்சுக்கலாம். பிறந்த ஆண்டு 72, 33ல இறந்திருப்பாரு. 2 3 2 3 ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ இவரை பொறுத்த முடிக்கும் என்ன அப்படின்னா மேலை நாட்டு கருத்துக்களால் ஈர்க்கப்பட்டு அதன் மூலியமா வெஸ்டர்ன் ஐடியாஸ் மூலியமா மேற்கத்தியர்களுடைய சிந்தனைகள் மூலியமா இங்க இருக்கிற சமுதாயத்தை சீர்திருத்தணும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஸோ இவருக்கு தெரிந்த மொழிகள் அப்படின்னு பார்த்தோம்னா சமஸ்கிருதம், அரேபிக், பாரசீகம். ஸோ பாரசீகம், அது போக ஆங்கிலம், இங்கிலீஷ், அது போக இவருக்கு இவருடைய தாய்மொழியான பெங்காலி. நம்ம பார்க்குறதே வங்காளத்தினுடைய ஆரம்பகால இயக்கங்கள் தான் பார்க்குறோம். ஸோ இவருடைய தாய்மொழி வங்காளமும் இவருக்கு நல்லா தெரிஞ்ச மொழி தான். அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ எல்லா சீர்திருத்த இயக்கங்கள், எல்லா சீர்திருத்தவாதிகள் மாதிரியேவும் இவர் என்னென்னலாம் எதிர்த்திருக்காரு. ஸோ இது வந்து ஒரு காமனான ஸ்டேட்மெண்ட், எல்லாருமே இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எதிர்த்திருப்பாங்க. அதில் முதல் விஷயம் சதி, உடன்கட்டை ஏறுதல், எல்லாருமே எதிர்த்திருப்பாங்க. விடோ ரீமேரேஜ் பண்றது, விடோ ரீமேரேஜ் பண்ணணும் அப்படிங்கிறத ஆதரிச்சிருப்பாங்க. விதவைகள் மறுமணம் செய்து கொள்ளலாம் அப்படிங்கிறத ஆதரிச்சிருப்பாங்க. அதே மாதிரி சைல்டு மேரேஜ், குழந்தை திருமணத்தை எதிர்த்திருப்பாங்க, குழந்தை திருமணத்தை எதிர்த்திருப்பாங்க. ஃபீமேல் எஜுகேஷனை ஆதரிச்சிருப்பாங்க, இது பெண்கள் படிக்கணும் அப்படிங்கிறத ஆதரிச்சிருப்பாங்க. அதே மாதிரி property rights to female, so பெண்களுக்கு சொத்துரிமை கொடுக்கணும், பெண்களுக்கு சொத்துரிமை கொடுக்கணும்னு எல்லாருமே சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி மோனோதீசம், ஒரு கடவுள் முறை, ஒரே ஒரு கடவுள் தான் அப்படிங்கிறதையும் எல்லாருமே சொல்லியிருப்பாங்க. ஆன்டி ஐடோல்ட்ரி, அதாவது சிலை வழிபாடு இருக்கக்கூடாது, சிலை வழிபாடு இருக்கக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தையும் எல்லாருமே சொல்லியிருப்பாங்க. சிலை வழிபாடே இல்லை அப்படின்னா ரிச்சுவல்ஸ், அதற்கான சடங்குகள் எங்கேருந்து வந்துச்சு? சிலையே இல்லைன்ற, நீ சிலை வச்சாதானே நீ அபிஷேகம் பண்ணுவ, நான் சிலையே இல்லைன்ற, அப்ப சடங்குகளும் அங்கே இருக்காது. இப்போ ஒரு சிலைன்னு இருந்தால் அதற்கான சடங்குகள் நடக்கும், நான் சிலையே இல்லைன்ட்டேன், அப்போ அதற்கான சடங்குகளும் அங்கே இருக்காதுல்ல. ஸோ அதனால சிலையும் இல்லை சடங்குகளும் இல்லை அப்படிங்கிற விஷயத்தையும் எல்லாருமே சொல்லியிருப்பாங்க. அது போக ஸோ இந்த விஷயத்துல இந்த இடத்துல வந்து ராமகிருஷ்ண பரமஹம்சர் மட்டும் சிறிதளவுல மாறுபட்டிருப்பார். என்ன அப்படின்னா அவர் சிலை வழிபாடு இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. சிலை வழிபாடு ஓகே, ஆனா சடங்குகள் வேணாம், சிலையே வச்சு நீ கும்பிட்டுக்க, ஆனா சடங்குகள் செய்யக்கூடாது அப்படிங்கறத சொல்லியிருப்பாரு. ஸோ ராமகிருஷ்ணனின் சீடரான விவேகானந்தருமே இதை அப்படியே ஏத்துந்திருப்பாரு. ஸோ ராமகிருஷ்ணனுடைய சீடர் விவேகானந்தரும் இதை அப்படியே கொஞ்சம் ஏத்துட்டு தான் போயிருப்பாரு. ஸோ இப்போ நம்ம ராஜாராம் மோகன் ராய்க்கு வருவோம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாருமே எல்லா சீர்திருத்தவாதிகளுமே சொல்றது தான். ஸோ இப்போ ராஜாராம் மோகன் ராய் தெரிந்த மொழிகள் பார்த்துருக்கோம். அடுத்த டாபிக் அடுத்து என்ன அப்படின்னா, இவர் இப்படி வெஸ்டர்ன் கல்ச்சரை, மேற்கத்திய ஐடியாஸை ஏற்றுக்கிட்ட போதிலும் இங்க இருந்த இங்க பழைய நம்மளுடைய மரபுகளை வந்து பழைய விஷயங்களை வந்து அவர் வந்து ஒரு அதாவது இறந்த கடந்த காலத்துடனான தொடர்பை வந்து அவர் பாதுகாக்க தான் விரும்பினார். ஸோ இந்த மாதிரி சமூக மரபுகளை எதிர்த்தாரு, மேற்கத்திய சிந்தனைகளை ஏற்றுக்கிட்டாரு. இருந்த போதிலும் அவர் வந்து கடந்த காலத்துடனான தொடர்பை வந்து பாதுகாக்க தான் விரும்பினார். அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் என்ன அப்படின்னா, உபநிடங்கள்ல இருந்து ஒரு விஷயத்த சொல்லியிருப்பார். ஸோ உபநிடங்கள்ல வந்து உபநிடங்களை ஆராய்ஞ்சு பார்க்குறப்ப நம்மளுடைய மறை நூல்கள்லையும் உபநிடங்கள்லையும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு கடவுள் கோட்பாட்டு அல்லது ஒரு கடவுள் வணங்குவதை தான் உபதேசிச்சிருக்காங்க. ஸோ என்ன ப்ரீச் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒரு கடவுள் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய மறைநூல்கள் எல்லாத்துலேயுமே சொல்லியிருக்காங்க, பல கடவுள் முறை இல்லை அப்படின்னு சொல்லி. ஸோ நம்மளுடைய கடந்த காலத்தினுடைய மறைநூல்களையுமே அவர் மேற்கோள் காட்டி கூறியிருக்காரு. ஸோ நம்ம வெஸ்டர்ன் கல்ச்சர் அவர் ஏற்றுக்கிட்டாரு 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 அப்படின்னு பார்க்குறப்ப நம்மளுடைய இங்கே இருந்த நூல்களை வந்து அவர் நிராகரிக்கிறாரா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. இங்கேயும் இருந்த கடந்த காலத்துடனான தொடர்பை வந்து அவர் ஏற்றுக்கிட்ட தான் செஞ்சார். ஸோ அதே மாதிரி உருவ வழிபாடு, ஒரு கடவுள் கோட்பாடு, ஒரு கடவுள் கோட்பாடை ஏற்றுக்கிட்டாரு, உருவ வழிபாடை வந்து எதிர்த்தாரு. ஸோ இதெல்லாம் முன்னாடியே நம்ம பார்த்தது தான். ஸோ அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சதியை எதிர்த்திருப்பாரு, குழந்தை திருமணத்தை எதிர்த்திருப்பாரு, பலதார முறையையும் எதிர்த்திருப்பாரு, பலதார முறையையும் எதிர்த்திருப்பாரு. ஸோ இங்கே இருந்த பலதார முறையையும் எதிர்த்திருப்பாரு. ஸோ அதே நேரத்தில் வந்து என்ன அப்படின்னா, அதற்காக பல நூல்களையும் சிற்றேடுகளையும் வெளியிட்டிருப்பார். ஸோ இதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்லி அவருடைய கருத்துக்களை வந்து பல நூல்கள், கட்டுரைகள், சிற்றிதழ்கள், சிற்றேடுகள் மூலியமாக வெளியிட்டிருப்பார். ஸோ அதுக்கு எதிராக சட்டங்கள் வந்து ஆங்கிலேயர்கள் இயற்றணும் அப்படின்னு சொல்லியும் ஆங்கிலேயர்கிட்ட விண்ணப்பிச்சிருப்பார். ஸோ பெட்டிஷன் கொடுத்துருப்பாரு. ஸோ அதன் மூலியமாக விளைந்த ஒரு விஷயந்தான் 1829 சதி என்னும் உடன்கட்டை ஏறும் பழக்கத்தை வந்து ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டம் வந்து லார்டு வில்லியம் பென்டிக் அவர்களால் வந்து இயற்றப்பட்டிருக்கும். லார்டு வில்லியம் பென்டிக் வந்து சதி அபாலிஷன் ஆக்ட் கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ இது வந்து ரெகுலேஷன் 17 அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ரெகுலேஷன் 17 அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த ஆக்ட் வந்து என்னதுன்னா ரெகுலேஷன் 17 அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. Regulation 17 1829 Sati abolition act. So இது வந்து இயற்றுனர் யாருன்னா லார்டு வில்லியம் பென்டிக். 29 1829 லார்டு வில்லியம் பென்டிக் இவருடைய உதவியோட இவருடைய தூண்டுதலின் பேரில் தான் சதி அபாலிஷன் ஆக்ட் கொண்டு வந்திருப்பாரு. ஸோ அந்த சதி அதாவது சதியை வந்து ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி சட்டம் கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ அடுத்து என்னன்னு பார்த்தோம்னா 1828 பிரம்ம சமாஜத்தை நிறுவியிருப்பார். ஆகஸ்ட் 20ஆம் தேதி 20/8/28, 20 8 கூட்டணும் அப்படின்னா 28 வந்துடும். ஸோ 20 ஆகஸ்ட் மாதம்னா 8வது மாதம், 20/8/1828. ஸோ இதை கொண்டு வந்த மறு வருஷம் தான் இந்த சதி அபாலிஷன் ஆக்ட் கொண்டு வந்திருக்காங்க 1829. ஸோ 1815 ஆத்மீய சபா அப்படின்னு ஒன்று கொண்டு வந்திருப்பாரு. ஆத்மீய சபா அப்படின்னு சொல்லி ஒன்று கொண்டு வந்திருப்பாரு, ஒரு அமைப்பை நிறுவியிருப்பாரு. அதை பேர் மாற்றம் பண்ணி தான் 1828 வந்து பிரம்ம சமாஜ் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஸோ இதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும், கூடுதல் தகவல் தான். ஸோ அப்போ கல்கத்தாவில் ஒரு கோயிலையுமே நிறுவியிருப்பார். ஸோ அந்த கோவிலில் வந்து எந்த உருவச் சிலையுமே கிடையாது, எந்த சிலையுமே கிடையாது. அந்த கோயிலில் என்ன எழுதி போட்டிருப்பாங்க அப்படின்னா, எந்த மதத்தையுமே ஏளனமாகவோ அவமானமாகவோ பேசக்கூடாது.
ஸோ எதையுமே கிண்டல் பண்ணியோ இல்லை வந்து இது வந்து கீழ் மதம், அது வந்து நாங்கள் தான் மேலே அப்படியெல்லாம் எதுவுமே பேசக்கூடாது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை மறைமுகமாக கூட சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லியே அந்த இடத்துல எழுதி போட்டிருப்பாங்க. ஸோ இப்படி இருந்தது தான் பிரம்ம சமாஜம். பிரம்ம சமாஜத்துக்கு ஒரு கோயிலுமே இருக்குது. அந்த கோயிலில் சிலை வழிபாடு இல்லை, சிலைகளே இல்லை, எந்த மதத்தையும் குறிப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லியும் எழுதியும் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அடுத்து என்ன பார்த்தோம்னா இவருடைய இம்பேக்ட் என்ன அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இவருடைய தாக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இவருடைய தாக்கமானது படித்த வங்காள இளைஞர்களிடம், ஸோ படித்த இளைஞர்களிடம் பெரும் அளவிலான தாக்கத்தை ஈர்த்துச்சு. ஸோ இருந்த போதிலும் கீழ்த்தட்டு மக்கள்கிட்ட இவருடைய கருத்துக்கள் வந்து பெரிய அளவில் வந்து போய் சேரலை. ஸோ கீழ்த்தட்டு மக்கள்கிட்ட பெரிய அளவில் போய் சேரலைனாலுமே நவீன வங்காள பண்பாட்டில் மாடர்ன் பெங்காலில் பிரம்ம சமாஜனுடைய தாக்கமும் ராஜாராம் மோகன் ராயனுடைய தாக்கமும் பெரிதளவில் இருந்ததாக சொல்லப்படுகிறது. ஸோ அதுதான். ஸோ அடுத்து மகரிஷி தேவேந்திரநாத் தாகூர். ஸோ இவர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அப்படியே ராஜாராம் மோகன் ராய் இறந்துடுறாரு. ஆக்சுவலாக ராஜாராம் மோகன் ராய் வந்து இங்கிலாந்து போகிறாரு. யூரோப்பு போனதுக்கு அப்புறம் அங்கே வந்து இறந்துடுறாரு. ஸோ அங்கே இறந்ததுக்கு அப்புறம் அவருக்கு பின் பிரம்ம சமாஜத்தை வந்து வழி நடத்தி சென்றவர் வந்து மகரிஷி தேவேந்திரநாத் தாகூர். ஸோ மகரிஷி தேவேந்திரநாத் தாகூர் வந்து ரவீந்திரநாத் தாகூரனுடைய தந்தை. ஸோ ராஜாராம் மோகன் ராய் இறப்பிற்கு பிறகு இவர் தான் வந்து வழிநடத்தி செல்றாரு. 1823 ராஜாராம் மோகன் ராய் இறந்துடுறாரு. அதுக்கப்புறம் இவர் வழிநடத்தி செல்றாரு. ஸோ இவருடைய காலகட்டம்ங்கிறது 17 to 5. So 1905. அவர் எப்படி ஜாலியன் வாலாபாத் 1919 ஜாலியன் வாலாபாத்தப்ப ரவீந்திரநாத் தாகூர் வந்து சர்ப்பட்டத்தெல்லாம் திறந்துருப்பார்ல, இவர் 1905 வங்காள பிரிவப்ப செத்தே போயிட்டார். ஸோ அவர் வந்து பட்டத்தை திறந்தார். துயரம் இது வந்து ஜாலியன் வாலாபாத்தை கண்டித்து பட்டத்தை திறந்துருப்பார். இவர் இப்போ வங்காள பிரிவினையை வந்து கண்டித்து இறந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இவருடைய ஒரு 4 கொள்கை கூறுகள், 4 ஆர்டிகிள்ஸ் ஆஃப் ஃபெய்த் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவர் நம்பிக்கை பற்றிய 4 கொள்கை கூறுகள் அப்படின்னா என்ன அப்படின்னு மட்டும் அவர் முன் வச்சிருப்பார், ஒரு 4 விஷயம் சொல்லியிருப்பார். ஸோ அதை மட்டும் நம்ம பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, தொடக்கத்தில் எதுவும் இல்லை, தொடக்கத்தில் எதுவும் இல்லை, ஒரு கடவுள் மட்டுமே உள்ளார், அவரே இவ்வுலகத்தை படைத்தார். ஸோ இங்கிலீஷில் பிகினிங்கில் நத்திங், தொடக்கத்தில் எதுவுமே இல்லை, தொடக்கத்தில் எதுவுமே இல்லை, ஒரே ஒருவர் இருக்கார். அவர் தான் யார்? அவர் தான் கடவுள். அவர் தான் இந்த யூனிவர்ஸை படைக்கிறார், இந்த உலகத்தை, இந்த பேரண்டத்தை படைக்கிறார். ஸோ அவர் ஒருவரே கடவுள். இங்கே என்ன சொல்றாரு? மோனோதிசம், ஒரு கடவுளை சொல்லிட்டார், இங்கேயே சொல்லிட்டார், ஒருத்தர் தான்ப்பா கடவுள் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அடுத்த பாயிண்ட்ல அவர் ஒருவரே கடவுளாவார். அவர் ஒருவர் தான் கடவுள். திருப்பி அதான் சொல்றாரு. ஸோ தொடக்கத்தில் எதுவுமே இல்லை, இந்த அண்டத்தில் இந்த உலகத்தில் தொடக்கத்தில் எதுவுமே இல்லை. ஒருத்தர் படைக்கிறாரா, அவர் தான் கடவுள், அவர் ஒருவரே கடவுள், அதை தவிர வேற யாரும் இல்லை. ரெண்டாவதுன்னு ஒருத்தர் யாருமே இல்லைப்பா, ஒரே ஒருத்தர் தான் கடவுள், அவர் தான் எல்லாமே. ரெண்டாவதுன்னு ஒருத்தர் யாருமே இல்லை. நாம வீடு பேரை அறையணும் அப்படின்னா, நாம வீடு பேர் அறையணும்னா அவரை நம்பணும், அவரை நம்பணும். அப்போ அவரை நம்பணும்னா எப்படி நம்புறது? அவரை நேசிக்கணும், அவர் விருப்பத்தை செயல்படுத்தணும். அப்போ அவரை நேசிக்கணும், அவர் என்னென்னலாம் சொல்லியிருக்காரோ அதெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்றாரு. ஸோ இந்த இடத்துல இன்டெரக்டா என்ன சொல்றாரு அப்படின்னா, நல்லது செய்யணும் அப்படின்னு சொல்றாரு. ஸோ கடவுள் என்ன சொல்லியிருப்பாரு? நல்லது தான் சொல்லியிருப்பாரு. எந்த கடவுளாக இருந்தாலும் நல்லது தான் சொல்லியிருப்பாரு. கடவுள் ஒருவரேன்னு சொல்லிட்டாரு, ஒருத்தர் அவர் மட்டும்தான் கடவுள், ரெண்டாவதுன்னு ஒருத்தர் இல்லவே இல்லைன்னு சொல்லிட்டாரு. நாம வீடு பேர் அறையணும்னா என்னன்னு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. வீடு பேர் அறையணும்னா அவரை நம்பணும். அப்போ அவரை நம்பணும் அப்படின்னா நம்பிக்கைங்கிற வார்த்தைக்குரிய விரிவாக்கமும் சொல்லியிருக்காரு. அவர் நம்பணும் அப்படின்னா அவரை நேசிக்கணும், அவர் சொன்னதை நாம செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸோ 4 விஷயம் ரொம்ப சிம்பிளாக ஞாபகம் வச்சுக்கலாம். தொடக்கத்தில் ஒன்றும் இல்லை, ஒருத்தர் தான் கடவுள். வீடு பேர் அறையணும்னா அவரை நேசிக்கணும். அவரை நேசிக்கணும்னா என்னன்னா அவர் சொன்னதெல்லாம் செய்யணும், அவ்வளோதான். ஸோ அடுத்து கேசவ் சந்திரசன் அப்படின்னு சொல்லி இவரை பார்க்க போகிறோம். ஸோ பிரம்ம சமாஜத்தில் தேவேந்திரநாத் தாகூரெல்லாம் மிதவாதிகளாக செயல்பட்டாங்க. ஸோ மெதுவாக சீர்திருத்தம் நடக்கணும், மெதுவாக தான் சீர்திருத்தம் நடக்கும் அப்படின்னே நினச்சி செயல்பட்டாங்க. ஆனால் அதற்கு பின் வந்த இளைஞர்கள், குறிப்பாக கேசவ் சந்திரசன், இவரை வந்து என்ன அப்படின்னா வேகமாக மாற்றங்களை விரும்புகிறாரு. ஸோ மாற்றங்கள் விரைவாக மாறணும் அப்படின்னு சொல்லி நம்புறாரு. ஸோ அதற்கு என்ன செய்யணுமோ அதை நோக்கின முயற்சிகள் தான் எடுக்கிறாரு. ஏன்னா இளைஞர்கள்ல, ஸோ அவர் வந்து எல்லா அனுபவத்தையும் பார்த்து மெதுவாக தான்ப்பா மாற்றம் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இவர் இளைஞர்கள். ஸோ அப்போ இவர் வந்து எல்லாமே வேகமாக நடக்கணும், எல்லாமே வேகமாக நடக்கணும் அப்படின்னு சொல்லி இவர் வந்து இவர் தலைமையிலான இளைஞர்கள் வந்து அப்படிதான் இருக்காங்க. ஸோ இவர் வந்து 1857 வந்து இந்த சபையில் இயங்குறாரு. ஸோ சபையில் வந்து ஜாயின் பண்ணுறாரு. இவருடைய காலகட்டம் 38 to 84. Keshav Chandra Sen 8 அதில் பாதி 4, 8 அதில் பாதி 4. ஸோ அப்போ 8 பிறக்கிறாரு, கடைசி 4ல் இறந்துடுறாரு. 66ல் வந்து பிரம்ம சமாஜத்தில் பிளவு வருது. 2 6 ஓடுது, 66 2 6 ஓடுது. அந்த 2 6னால பிளவு ஏற்படுது. ஸோ 2 6னால பிளவு ஏற்படுது. அதனால பிரம்ம சமாஜ் இரண்டாக பிரியுது. பிரம்ம சமாஜ் இரண்டாக பிரியுது. ஒன்று தேவேந்திரநாத் தலைமையிலான ஒரு அமைப்பாக போகிறாங்க, இன்னொரு அமைப்பு வந்து கேசவ சந்திரசன் கீழே இன்னொருத்தவங்களா வர்றாங்க. ஸோ அப்போ அவருடைய அமைப்பு ஆதி பிரம்ம சமாஜ் அப்படின்னு சொல்லி போகுது. ஸோ அவருடைய அமைப்பு வந்து ஆதி பிரம்ம சமாஜ் அப்படின்னு சொல்லி போகுது. இவருடைய அமைப்பு வந்து பிரம்ம சமாஜ் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லி இவர் வந்து உருவாக்குறாரு. இந்திய பிரம்ம சமாஜத்தை உருவாக்கினார். தேவேந்திரநாதனுடைய அமைப்பு ஆதி பிரம்ம சமாஜ். ஸோ ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம். அவர் தானே தொடக்கத்திலிருந்து இருக்காரு. அவர் தொடக்கத்திலிருந்து இருந்த ஆதியிலிருந்து இருந்ததுனால அவருடைய அமைப்பு வந்து ஆதின்னு வந்துருச்சு. இவர் நான் இந்தியா ஃபுல்லாக பரப்ப போறேன்னு சொல்லிக்கிட்டு பிரியிறாரு. அதனால இவர் இந்திய பிரம்ம சமாஜ் அப்படின்னு சொல்லி வச்சுக்கிறாரு. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அடுத்து இந்த இந்திய பிரம்ம சமாஜ் இருக்குல்ல, கேசவ் சந்திரசென் அப்படிங்கிறவருடைய தலைமையில இந்திய பிரம்ம சமாஜ் வருது. பிரம்ம சமாஜ் ஆஃப் இந்தியா அப்படின்னு ஒரு அமைப்பு வருது. ஸோ இதுலேயும் பிளவு ஏற்படுது. அதற்கான காரணம் குழந்தை திருமணம் தான். ஸோ என்ன அப்படின்னா, நேட்டிவ் மேரேஜ் ஆக்ட் அப்படின்னு சொல்லி இவருடைய முயற்சியினால தான், கேசவ் சந்திரசனுடைய முயற்சியினால தான் நேட்டிவ் மேரேஜ் ஆக்டே கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ அதன்படி 14 வயது பூர்த்தியான பின்பே, 14 வயது வந்து முடிந்த பின்பு தான் பெண் குழந்தைகளுக்கு திருமணம் செய்யணும்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இப்போ 18, அப்போ 14. ஆனால் இவருடைய மகளுக்கு வந்து மகாராஜா ஆஃப் கூச் பீகார், கூச் பீகாரினுடைய மகாராஜாவுக்கு 14 வயது முடிகிறதுக்கு முன்பே திருமணம் செஞ்சு வச்சிருப்பாரு. அப்ப இவரே வந்து இந்த குழந்தை திருமணம் அப்படிங்கிறத இவரே வந்து எடுத்துக்கிட்டாரு. இவரே வந்து இவர் தன்னுடைய மகளுக்கு குழந்தை திருமணம் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி அதிலிருந்து ஒரு சிலர் விலகி சாதாரண சமாஜ், சாதாரண பிரம்ம சமாஜ், இல்லை சாதாரண சமாஜ்னே சொல்லலாம். ஸோ இந்த அமைப்பை வந்து தோற்றுவிச்சிருப்பாங்க. ஸோ காரணம் என்னன்னா, அவங்களுடைய 14 வயது மகளை வந்து கூச் பீகாரினுடைய இளவரசருக்கு திருமணம் பண்ணி கொடுத்தது தான். ஸோ இந்த சாதாரண பிரம்ம சமாஜத்தில் ஒரு ரெண்டு முக்கியமான நபர்கள் பின்னுடைய பெயர்கள் மட்டும் தெரிஞ்சுக்கலாம். ஒன்று சிவநாத் சாஸ்திரி, இன்னொன்று ஆனந்த் மோகன் போஸ். ஒன்று சிவநாத் சாஸ்திரி, இன்னொன்று ஆனந்த் மோகன் போஸ். ஸோ ஆனந்த் மோகன் போஸ் எல்லாம் காங்கிரஸ் INC படிக்கிறப்ப படிப்போம். ஸோ அடுத்து ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர். ஸோ பிரம்ம சமாஜ் பார்த்தோமா? பிரம்ம சமாஜத்திலேயே வந்து நம்ம இப்போ 3 பேரை பார்த்துருக்கோம். பிரம்ம சமாஜ் பார்த்தோம், அதை தொடங்கினவர் ராஜாராம் மோகன் ராய். அதற்கு பின்பு 2 பேர், ஒருத்தவர் கேசவ் சந்திரசன், இன்னொருத்தவர் மகரிஷி தேவேந்திரநாத் தாகூர். ஸோ அதற்கு பின்பு இப்போ பிரம்ம சமாஜ் ரிலேட்டடான ஆளுகளை பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர். ஸோ இந்த டாப்பிக்கில் ஏன் கொடுத்துருக்காங்கன்னா, இவரும் வங்காளத்தை சேர்ந்தவர். வங்காளத்தை சேர்ந்தவர். 1820 பிறந்தவர். 1891 முடிக்கும் உயிரோடு இருந்திருக்காரு. 1820 வித்யாவுக்கு வயசு 20. வித்யாசாகர் தானே, வித்யாவுக்கு வயசு 20. ஸோ ராஜாராம் மோகன் ராய் போன்ற மற்றவர்கள்லாம் மேற்கத்திய ஐடியா, வெஸ்டர்ன் ஐடியாஸை, மேற்கத்திய சிந்தனைகளை எடுத்துக்கிட்டு சீர்திருத்தம் பண்ணணும்னு நினச்சப்ப இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்து மறைநூல்களே முற்போக்கானவை தான் அப்படின்னு சொல்றாரு. நமக்கு தேவையான விஷயங்கள்லாம் இந்து நூல்கள்லேயே இருக்கு, ஹிந்து ஸ்கிரிப்சர்ஸ், நம்ம ஹிந்து நூல்கள்லேயே எல்லாமே இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அந்த இந்து மறை நூல்கள்ல இருந்தே என்ன இவர் ஒரு மேற்கோள் காமிக்கிறாரு, விதவைகளை எரிப்பதும். ஸோ சதியை எங்க கொண்டு வராரு, சதி வந்து நடந்துச்சு அப்படிங்கிறதுக்கான எந்த விதமான ஆதாரமும் மறைநூல்கள்ல இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதே நேரத்துல விதவை மறுமணத்தை வந்து தடை செஞ்சது அப்படின்னு சொல்லியும் எந்த நூல்கள்லையுமே இல்லை. விடோ ரீமேரேஜுக்கு இங்கே இவர் வந்து ஆதரிக்கிறாரு. ஸோ சதியை வந்து அந்த காலத்தில் சதியும் இல்லை, விதவை மறுமணமும் இருந்தது. ஸோ அதனால் இந்து மறைநூட்கள்லேருந்து இவர் மேற்கோள் காமிக்கிறாரு. ஸோ இவருடைய வாழ்க்கை முழுவதுமே குழந்தைகளுக்கு, அதாவது பெண் குழந்தைகளுக்காகவும் விதவைகளுக்காகவும் அர்ப்பணிச்சிருப்பாரு. ஸோ பெண் குழந்தைகளுக்கு நிறையா பள்ளிக்கூடம் கட்டியிருப்பாரு. ஸோ இவர் வந்து மாடர்ன் பெங்காலி போர்ஸ், அதாவது மாடர்ன் பெங்காலி ப்ரோஸ், நவீன வங்காள உரைநடையின் தந்தை, அதாவது ஒரு முன்னோடி இவர் தான். ஸோ மாடர்ன் பெங்காலி ப்ரோஸினுடைய ஒரு முன்னோடி இவர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். நவீன வங்காள உரைநடைக்கு இவர் வந்து ஒரு முன்னோடி. ஸோ இது ஒரு முக்கியமான பாயிண்ட். நவீன வங்காள உரைநடையின் முன்னோடி இவர் தான். ஸோ பாய்நீர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, முன்னோடி, நவீன வங்காள உரைநடையின் முன்னோடி இவர். ஸோ பெண்களுக்கு கல்வி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நிறையா விஷயம் பண்ணியிருப்பார். பெண்களுக்காக ஸ்கூல் வந்து ஏற்படுத்தி கொடுத்துருப்பாரு. ஸோ குழந்தை திருமணத்தை வந்து எதிர்த்திருப்பார். உடன்கட்டை ஏறுதலை வந்து எதிர்த்திருப்பார். விதவைகள் மறுமணம் செய்யணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்காக போராடி இருப்பார். ஸோ அதன் விளைவாக தான் 1856 மறுமண சீர்திருத்த சட்டம் வந்து, விதவைகள் மறுமண சட்டம் இல்லை மறுமண சீர்திருத்த சட்டம் வந்து இயற்றப்பட்டது. இதை இயற்றியவர் லார்டு டல்ஹௌசி. லார்டு டல்ஹௌசி இதை இயற்றியவர் லார்டு டல்ஹௌசி. அதாவது விதவைக்கு ஹவுஸில் திருமணம் நடக்குதுன்னு வச்சுக்குவோம், விதவைக்கு ஹவுஸில் திருமணம் நடக்குது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ 1856 விடோ ரீமேரேஜ் ஆக்ட், காரணம் ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர், அதை இயற்றியவர் லார்டு டல்ஹௌசி. நம்ம சதி அபாலிஷன் ஆக்ட் பார்த்தோம், ராஜா ராம் மோகன் ராய் 1829. அங்கே வந்து யாரு? Lord William Bentinck. Lord William Bentinck. அதுக்கப்புறம் இந்த ஒரு டப்பால என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, முதன் முறையாக பெண்களுக்கு, அதாவது பொதுவாகவே பெண்களுக்கு வந்து திருமண வயது அப்படின்னு எப்போ வந்து அங்கீகரிச்சாங்க அப்படின்னா 1860 இந்தியன் பீனல் கோடு IPC அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அதில் தான் முதல் முறையாக பெண்களுக்கான திருமண வயது அப்படின்னு சொல்லி வரையறுக்கப்பட்டது. ஸோ இதற்கு முக்கியமான காரணம் ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர் தான். இதற்கு முக்கியமான காரணம் ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர் தான். ஸோ 1860 IPCயில் வந்து 10 வயது அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் 1891 வந்து அது 12ஆக மாறி இருக்கும். 1925 சுயமரியாதை இயக்கம், சுயமரியாதை வந்துருச்சு. அப்போ 13ஆ மாற்றிருங்கன்னு சொல்லி 13ஆ மாற்றிட்டாங்க. ஸோ 1925 13ஆக உயர்த்தப்பட்டது. ஆனால் இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா 1929 ஒரு கமிட்டி ஒன்று போட்டிருப்பாங்க. என்ன அப்படின்னா ஏஜ் ஆஃப் கன்சென்ட் கமிட்டி அப்படின்னு சொல்லி ஒன்று போட்டிருப்பாங்க. திருமண வயது ஒப்புதல் கமிட்டி அப்படின்னு சொல்லி ஒன்று போட்டிருப்பாங்க. ஸோ அதனுடைய அறிக்கையின்படி அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, நீதிபதிகளுக்கும் வழக்கறிஞர்களுக்கும் படித்த ஒரு சிலருக்கு மட்டும்தான் இந்த திருமண வயது சட்டம்னு ஒன்று இருக்கு, அதன்படி இதுதான் திருமண வயது அப்படின்னு இருக்கு அப்படிங்கிறதே தெரியுது, மீதி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த விஷயமே தெரியலை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அப்படின்னா இந்த சட்டம் இருந்துச்சு, ஆனால் அதை பெருசாக யாரும் ஃபாலோ பண்ணலை அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ திருப்பி அதே தான், பெண் குழந்தைகளுக்காக, குழந்தை விதவைகளுக்காக தன்னுடைய வாழ்க்கையவே அர்ப்பணிச்சிட்டார். அது என்ன குழந்தை விதவைகள், சைல்டு விடோஸ் அப்படின்னா என்ன, குழந்தை விதவைகள்னா என்ன? அந்த காலத்தில் சைல்டு மேரேஜ் இருந்துச்சா, குழந்தை திருமணம் இருந்துச்சு. குழந்தை திருமணம் இருந்த போதுல ஒரு 10 வயசுல திருமணம் பண்றாங்க அப்படின்னா ஒரு 14 வயது 15 வயதுலேயே அவங்க கணவர் இறந்துட்டாரு அப்படின்னா அதற்கு பின் முழு வாழ்க்கையுமே அவங்க விதவைகளாகவே இருந்தாங்க. ஸோ அதுதான் குழந்தை விதவைகள். ஸோ இந்த குழந்தை விதவைகள்ங்கிறதுக்கான பொருள் வந்து இதுதான், இதனுடைய அர்த்தம் இதுதான் குறிக்குது. ஸோ அப்போ அவங்களுடைய வாழ்க்கை முழுவதுமே அவங்க விதவைகளாகவே இருந்திருப்பாங்க. ஸோ அதெல்லாம் இவர் எதிர்த்திருப்பாரு, அவங்களுக்காக தன்னுடைய வாழ்க்கையவே அர்ப்பணிச்சாரு அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து பிரார்த்தனா சமாஜ். ஸோ இது ஆக்சுவலாக பிரம்ம சமாஜ் படிக்கிறப்பயே பிரார்த்தனா சமாஜ் படிச்சிடணும். ஆனால் இது இங்கே வங்காளத்தில் இது நடந்திருக்காது, மகாராஷ்டிராவில் நடந்திருக்கும். ஸோ பிரார்த்தனா சமாஜ் அப்படின்னா மகாராஷ்டிரா 1867 சாயங்காலம் 6 to 7 மணிக்கு பிரார்த்தனை எல்லாரும் பண்ணுறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோ. பிரார்த்தனா சமாஜ் 6 to 7, சாயங்காலம் 6 to 7 பிரார்த்தனை பண்ணுங்க, எல்லாரும் பிரார்த்தனை பண்ணுங்க. ஸோ என்ன அப்படின்னா பிரம்ம சமாஜ் மாதிரியே ஒரு இயக்கம், ஆனால் பம்பாயில் 1867 ஆத்மராம் பாண்டுரங்கா அவர்களால் நிறுவப்படுகிறது. ஸோ ஆத்மராம் பாண்டுரங்கா இதனுடைய ரெண்டு முக்கியமான உறுப்பினர்கள் RC Bhandarkar மற்றும் மகாதேவ் கோவிந்த் ரானடே. இவர் ஒரு நீதிபதி, MG Ranade அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ MG Ranade, எம்ஜிஆர்னு ஞாபகம் வச்சுக்கலாம். MG Ranade, MGR, RC Bhandarkar. So ரெண்டு பேர். ஆத்மராம் பாண்டுரங்கா 25ன்னு ஞாபகம் வச்சுக்கணும். ஆத்மராம் பாண்டுரங்கா 1825, ஆத்மராம் பாண்டுரங்கா 1825. ரெண்டு முக்கியமான உறுப்பினர்களை பார்த்துட்டோம். ஸோ இதில் என்ன அப்படின்னா எல்லாரும் சொல்கிறது தான் சாதிய மறுப்பு, எல்லாருமே சாதிய மறுப்பு தான். அதே மாதிரி சமபந்தி முறையை ஊக்குவிச்சிருப்பாங்க. இன்டர் கேஸ்ட் டைனிங் அப்படின்னு சொல்லிடுவாங்க. இன்டர் கேஸ்ட் டைனிங்னா எல்லாருமே ஒரே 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 பந்தியில் எல்லா சாதியினருமே உட்காந்து உணவு சாப்பிடலாம் அப்படிங்கிறதான் எங்கள் சமபந்தி முறை அப்படின்னு சொல்கிறது. சமபந்தி இன்டர் கேஸ்ட் டைனிங் சொல்லுவாங்க. அதே மாதிரி சாதி மறுப்பு திருமணம். சாதி மறுப்பு திருமணம்னா ஒரு சாதியிலிருந்து இன்னொரு சாதி, இன்டர் கேஸ்ட் மேரேஜ் சொல்கிறாங்களா, ஸோ அதுதான் சாதி மறுப்பு திருமணம். ஸோ இப்படியா வச்சுக்கோங்களேன், சாதி மறுப்பு திருமணம், இங்கே வேற வேற ஜாதியிலேருந்து திருமணம் பண்ணுறாங்க. ஸோ அப்போ வந்து எல்லா ஜாதியினருமே வந்து சாப்பிட்றாங்க சந்தோஷமாக. ஸோ அதுதான் சமபந்தி. ஸோ சாதி மறுப்பு திருமணத்தையும் ஆதரிச்சிருப்பாங்க. அதே மாதிரி சமபந்தி inter caste marriage, inter caste dining. So ரெண்டு விஷயமே இவங்க இந்த பிரார்த்தனை சமாஜ் வந்து ஊக்குவிச்சிருக்கும். அதே மாதிரி விதவை வந்து மறுமணம் செஞ்சுக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. பெண்கள் ஒடுக்கப்பட்டோருக்கு வந்து முன்னேற்றம் அளிக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் எல்லாருமே சொல்கிற விஷயம் தான். இங்கே ரெண்டு புது விஷயம் என்ன அப்படின்னா இன்டர் கேஸ்ட் டைனிங்கும் இன்டர் கேஸ்ட் மேரேஜும். ஸோ இந்த சாதி மறுப்பு திருமணமும் சமபந்தியும் இந்த இடத்துல கொஞ்சம் புதுசாக இருக்குது, அதை மட்டும் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ அவ்வளோதான். அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மகாதேவ் கோவிந்த ரானடேவனுடைய வயது கொடுத்து, அதாவது அவருடைய காலகட்டம் கொடுத்துருக்காங்க 42, இங்கே 2 1. ஸோ எம்ஜிஆருக்கு அப்புறம் 2 பேர் இருந்தாங்க. அவருடைய மனைவி ஜானகி ராமச்சந்திரனும் ஜெயலலிதா அவர்களும் 2 பேருமே அதிமுகவுக்காக இது பண்ணியிருப்பாங்க. ஸோ 2 பேர் இருந்தாங்க. ஆனால் கடைசி ஒரு தாள் தான் ஜெயலலிதா அவர்கள் தான் வந்து அந்த அதிமுக வந்து கைப்பற்றியிருப்பாங்க. ஸோ அதுதான். ஸோ 2 பேர், அவருடைய மனைவி அவர்களும் இருந்திருப்பாங்க, ஜெயலலிதா அவர்களும் இருந்திருப்பாங்க. ஸோ 2 பேரில் ஒரு ஆள் தான் கட்சி கிடச்சிச்சு. ஸோ அப்போ 2 1 அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ 2 1 அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ இவருடைய 3 முக்கியமான அமைப்பு என்னன்னு பார்க்கணும். ஸோ விதவை மறுமண சங்கம் 1861 ஆரம்பிச்சிருப்பார். விதவை மறுமண சங்கம்னு ஒன்று ஆரம்பிச்சிருப்பார் 1861. அதேமாதிரி பூனே சர்வஜனிக் சபா அப்படின்னு ஒன்று ஆரம்பிச்சிருப்பார் 1870. இந்த விதவை மறுமண சங்கத்தின் மூலியமாக விதவைகளுக்கு மறுமணம் செய்யணும்னு சொல்லியிருப்பார். இந்த பூனா சர்வசனிக் ஜபா மூலியமாக என்ன சொல்லியிருப்பாரு, ஆங்கிலேயர்கள் எப்படி இந்தியாவில் கொள்ளையடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதே மாதிரி தக்கான கல்விக் கழகம், டெக்கான் எஜுகேஷன் சொசைட்டி 8-4. ஸோ இந்த எஜுகேஷன் வந்து ஃபஸ்ட்டு வந்து 8 ஹவர் வச்சுருந்தாங்க ஒரு நாளைக்கு. 8 ஹவர்ப்பா, 8 பீரியடு. 8 பீரியட்னா கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் 4 ஆக்கிட்டாங்க. ஸோ அதே தக்கான கல்விக் கழகம்னா 1884. ஸோ 8 ஃபஸ்ட்டு 8, அதுக்கப்புறம் 4. ஸோ தக்கான கல்விக் கழகத்தின் மூலியமாக கல்வி அளிச்சிருப்பாங்க. ஸோ இது 3 இயக்கமுமே இவருடைய மகாதேவ் கோவிந்த் ரானடேவனுடைய ஒரு முக்கியமான இயக்கங்கள். ஸோ இந்த மூணையும் ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ அடுத்து இந்து புத்தெழுச்சி இயக்கம். ஸோ இவ்வளோ நேரம் நம்ம reform movements பார்த்தோம். இனிமேல் நம்ம ரிவைவலிஸ்ட் மூமெண்ட்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். ரிவைவலிஸ்ட் முதல்ல சொல்லிட்டேன். ஸோ இந்த புத்தெழுச்சி இயக்கம் அப்படின்னா என்னன்னு சொல்லி இப்போ பார்க்கலாம். ஸோ இந்த இதுலேருந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.